ஏன் நம்ம லேட்டஸ்ட் வரலாறு ஈவே ராமசாமி பெரியார் எத்தனை வருஷம் ஆச்சு? ஐம்பது வருஷமா, நாற்பது வருஷமா, இருபது வருஷமா? என்ன செஞ்சாரு? கடவுள் கிடையாதுங்கிறத அழுத்தம் திருத்தமா சொன்னார். கடவுளை கற்பித்தவன் முட்டாள், பின்பற்றியவன் அயோக்கியன், நம்புகிறவன் காட்டுமிராண்டி. கடவுளை பத்தி இப்படி எல்லாம் போதனை பண்ணார்ல. இந்த கற்சிலைகள் கடவுள் இல்லை என்பதை உணர்த்துவதற்காக வேண்டி சிலைகளாக மக்கள் வணங்கிக்கிட்டு இருக்கிற கடவுள் சிலைகளை தூக்கி கொண்டு வந்து ரோட்ல போட்டு நொறுக்கி காட்டினார். கடவுளுங்கிறியப்பா, நான் அடிச்சா தாங்குதா பாரு, ஏன் அடிக்கு தாங்காதவன் கடவுளா? நானே கிழவன், நானே நான் அடிக்கிற அடியினுடைய லட்சணம் உனக்கு தெரியும், ஏன் அடிக்கு தாங்காதவனை எல்லாம் கடவுள்னு சொல்றியே என்று அறிவுபூர்வமா சில வாதங்களை வச்சு தப்பான ஒரு முடிவை சொன்னார். என்ன முடிவு? கடவுளே இல்லைங்கிற முடிவை சொன்னார். ஒரு ஒரு பிரச்சாரம் பண்ணி பெரிய தொண்டர் கூட்டத்தை உருவாக்கி அவருடைய போர்ப்படை தளபதிகள் பெரியாருடைய கொள்கைகளை நாங்க ஊருக்குள்ள கொண்டு போறதுக்காக வேண்டி எங்க வாழ்க்கையை லட்சியத்தை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறோம் என்று பெரியாரிசம், பெரியாரிய கொள்கை, பெரியார் கருத்துக்கள் மூச்சுக்கு முன்னூறு தரம் பெரியார் பெரியார்னே மூச்சு விடுறான். எப்படி இருக்கணும்? பெரியார் என்னத்தை சொன்னாரோ அந்த கொள்கையை நீர்த்து போகாமல் பாதுகாக்கணும் அவங்க. ஆனா என்ன செஞ்சிருக்கிறாங்க? அவர் செத்து வருஷம் பல ஆகல, அதற்குள்ள அவரையே கடவுளாக்கிட்டாங்க. சில ஊர்கள்ல பெரியாருக்கு சிலை வச்சிருக்கிறாங்க. சிலையின் அடியில எழுதப்பட்டிருக்கிற வாசகத்தை படித்தால் பெரியார் வந்தா முதல்ல யாருக்கு எதிராக லத்திய தூக்குவார்னா இந்த வீரமணி. பெரியார் பெரியார் சொல்லி திரியல ஏமாத்துறானே, எல்லா பேரும் தூக்கி உள்ள போடுங்க. ஏன்? வணக்கத்திற்குரிய பெரியார் சிலை திறக்கப்பட்ட நாள். திருவாரூர் மாவட்டத்தில் நீடாமங்கலம்னு ஒரு ஊர் இருக்கு. போன பஸ்ல போனீங்கன்னா பார்க்கலாம், பஸ் ஸ்டாண்ட்லயே லெப்ட் சைட்ல பிரம்மாண்டமான பெரியார் சிலை இருக்கும். கீழே கல்லுல கல்வெட்டு வச்சிருப்பாங்க, வணக்கத்திற்குரிய பெரியார் சிலை திறக்கப்பட்ட நாள். ஆளு யாரு திறந்தா? அவர் என்னடா சொன்னாரு? வணக்கத்திற்குரிய ஒருத்தருமே கிடையாதுன்னாரு. அவரையே வணக்கத்திற்குரியவர் ஆக்கிவிட்டீங்களே.